நாம் அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளவு ரெஸ்பான்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கவலையோடு பார்க்க வேண்டிய தருணம். நானும் எல்லா பேச்சாளர்களைப் போல பதிலை எதிர்பார்த்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீமி வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன இலைனா இயாபஹும் சும்ம இன்ன அலைனா ஹிசாபஹும். சதக்கல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த பள்ளியின் பெருமைக்குரிய இமாம் அவர்களே, போற்றுதலுக்குரிய நிர்வாக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற பல்வேறு மஹல்லாக்களின் இமாம்களே மற்றும் நிர்வாக பெருமக்களே, மன்பவுல் ஹசனாத் மக்தப் மதரசாவின் ஆண்டு விழா, அந்த ஆண்டு விழாவில் பங்கேற்ற பிள்ளை செல்வங்களே, பேரண்ட்ஸுகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆண்டு விழாவை கபூல் செய்து கொள்வானாக. இந்த ஆண்டு விழாவுக்காக உழைத்த பாடுபட்ட நிர்வாக பெருமக்களிலிருந்து ஆசிரியர்கள் வரை அனைவருக்கும் இறைவன் மகத்தான சன்மானத்தை வழங்குவானாக. இப்படி ஒரு ஆண்டு விழாவை நடத்துவதற்கு பல நாட்கள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஒரு திருவிழா மாதிரி அலங்கார ஜோடனைகள், லைட்டிங், ஒளி அண்ட் ஒளியில் தனி கவனம், இவ்வளவு செட்டிங்ஸ், அவ்வப்போது டீ, ஸ்நாக்ஸு எல்லாமே கொடுத்து மக்களை அமைதியாக இருக்க வைத்து ஒரு நிகழ்ச்சியை மிக சூப்பராக நடத்தியதற்கு பின்னால் இந்த நிர்வாகத்தின் பங்களிப்பு இருக்கிறது என்றால், அந்த பிள்ளைகளை மிக அற்புதமாய் தயார் செய்து ஒரு அரபு கல்லூரியின் மாணவர்கள் ஆற்றுகிற உரைக்கு நிகராய் பிசிறு தட்டாமல் மிக தெளிவான வார்த்தைகளால் கருத்து தெளிவோடு சிந்தனைக்கு படுமாறு பேசியிருக்கிற இந்த உரையாடல்களும் சரி, பல்வேறு போட்டிகளும் சரி, அது பாராட்டுக்குரியது என்பது மாத்திரமல்ல, பிறரும் பிறரும் இதை பார்த்து பின்பற்றத்தக்கது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனால் இந்த நிர்வாகம் வரும் காலங்களில் செய்ய வேண்டியவை என்று நான் நட்பின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். பேசுகிற அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா ஃபோக்கஸ் லைட் இருக்கணும், வீடியோ நல்லா தெளிவாக எடுக்கப்படணும், முடிந்தால் லைவ் பண்ணுங்க. நம்முடைய மஹல்லாவாசிகள் அங்காங்கே வெளியூர்களில் அவங்க பணி செய்கிறவங்களா இருக்கலாம், வந்து கலந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். லைவ் போய்கிட்டு இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். லைவ் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது அந்த நெக்ஸ்ட்டு அந்த லைட்டிங் நல்லா அந்த பிள்ளைங்க பேசுகிற இடத்துல நல்லா ஃபுல்லாக லைட் இருக்கணும், நல்லா தெரியணும். அடுத்து இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருது. முடிஞ்சதற்கு பின்னால் ஒரே நாளில் எவ்வளவு சீக்கிரமாக முடியுமோ இந்த மாணவ பிள்ளை செல்வங்கள் பேசி அந்த பேச்சுக்கள் சரியாக எடிட் செய்யப்பட்டு தேவைப்பட்டால் கிராஃபிக்ஸ் ஒர்க்கெல்லாம் செஞ்சு அது 5 நிமிஷம் அல்லது 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த பிள்ளைங்க பேசிய பேச்சுக்கள் தனித்தனி ஃபைல்களாக அவைகள் இமாமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அது சம்பந்தப்பட்ட பேரண்ட்ஸுகளுக்கு போய் சேரணும். அந்த பிள்ளைங்க அவங்க பேசின பேச்சை அவங்களும் கேட்கணும், சுற்றி இருந்த அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் அதை கேட்கணும். வீடுகள் தோறும் ஒரு வாரத்துக்கு இந்த பிள்ளைங்களுடைய நிகழ்ச்சி தான். நீங்கள் இந்த என்ன சீரியல், அந்த சீரியல்லாம் நிச்சயமாக காணாமல் போயிடும். அந்த ஒரு வாரத்துக்கு புள்ள பேசுறது தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அந்த பிள்ளைங்க பேசுனதை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது நம்முடைய மஹல்லாவில் அந்தந்த பேரண்ட்ஸை தாண்டி சில ஃபைல்கள் அல்லது சில தகவல்கள் வெளி ஊர்கள் வரை செல்வதற்கும் தமிழகம் தழுவிய அளவில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும், ஏன் தமிழ் கூறும் உலகமெல்லாம் இந்த மன்பவுல் ஹசனாத்தினுடைய ஸ்டூடெண்டுகள் சிறு குழந்தைகள் பேசிய இந்த பேச்சுக்கள் தமிழ் கூறும் உலகமெல்லாம் கேட்பதற்கும் இது மகத்தான வாய்ப்பை ஏற்படுத்தும். நான் மீண்டும் சொல்கிறேன், பல்வேறு தலைப்புகளை மாணவ மாணவிகள் பேசினார்கள். மாணவ மாணவிகள் அல்ல, நம்முடைய குழந்தைகள் பேசினார்கள். மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு மிகச்சிறப்பான பேச்சு தயாரிப்பு. அந்த ஹிஜாப் ஒரு ஆயுதம். இதெல்லாம் ஒரு சாமானிய குழந்தை, ஒரு பிள்ளை இவ்வளவு தெளிவாக இவ்வளவு அழகாக ஒரு கருத்தை ரத்தின சுருக்கமாய் மண்டையில படுற மாதிரி ஆதிக்க சக்திகளினுடைய உச்சியில நல்லா ஓங்கி அடிக்கிறது மாதிரி மிக தெளிவாக பேசியிருக்கிற அந்த பேச்சுக்கள் எல்லாம் வெறும் நம்முடைய ஊரளவில் அல்ல, வெறும் தமிழ்நாடு அளவில் அல்ல, தமிழ் கூறும் உலகமெல்லாம் அந்த வீடியோ போய் சேர வேண்டிய தலைப்பு. ஜும்மாவுக்கு வராத மச்சான்ட்ட மச்சான் பேசின தலைப்பு ரசிக்க தகுந்தவ.
இல்லை, உண்மையிலே ரசிக்க தகுந்தவ. ரொம்ப அழகா அந்த பையன் அட்டன் பண்ணான். கடைசியில் காம சொல்லும்போது மடாருன்னு உள்ள நுழைஞ்சிட வேண்டாம். நல்லா இருந்துச்சு. அந்த அந்த பேச்சிய தோரணை நன்றாக இருந்தது. நம்ம பிள்ளைங்க அந்த தமிழில் சொல்லுவான், இயல் இசை நாடகம்ண்டு. கலைஞருக்கு ஒரு பேர் முத்தமிழ் அறிஞர் இல்லையா? 3 தமிழையும் கைதேர்ந்தவர். நம்ம பிள்ளைங்க இந்த நாடக தமிழ்ல எவ்வளவு அழகா இருக்காங்க, அதை கரெக்டா கொண்டு போய் சேர்க்கிறாங்க பாருங்களேன். ஒவ்வொன்றுக்கும் இடையில ஆசிரியர்களின் ஹார்டான ஒர்க்கு என்பதை தாண்டி அந்த பிள்ளைங்களுடைய ஈடுபாட்டையும் நாம் உயர்த்தி பேசியாக வேண்டும், சொல்லியாக வேண்டும். மிக அற்புதமான, மிக அழகான, மிக சிறப்பான நிகழ்ச்சியாய் இதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சி 2 நாளுக்குள்ள, ரொம்ப நாள் இழுத்தா ஆறுன்னு சோறு பழைய கஞ்சி என்னமோ பழமொழி, ஆமாம், அது மாதிரி அது அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். நாளைக்கு ஒரு 2 விஷயத்தை அல்லது 4 தலைப்பை எடிட் பண்ணாங்களா உடனே கொண்டு வாங்க. அந்த 114 சூறாக்களை நீங்கள் யாரையாவது சொல்ல சொல்லிருங்க, தப்பு இல்லாமல் நான் ஒரு செல்ஃபோனை பரிசாக கொடுத்துடலாம். இந்த பிள்ளைங்க சொல்லிச்சு வருங்களேன், சொல்ல முடியாது. அதுக்கு பின்னாடி அவர் அஜர் சொன்னார்ல, எத்தனை முத்து வாங்கியிருக்கோம், எவ்வளவு திட்டு வாங்கியிருக்கோம், எல்லாம் பண்ணி தான் அஜர்த்து எத்தனை தடவை டென்ஷன் ஆகிருப்பார், அந்த பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாயிருக்குங்க. எல்லாத்துக்கும் பின்னால் தான் அந்த பிள்ளைங்களால் 114 சூறாக்களை, அதனால தான் அசர்த்து அப்பப்போ அலர்ட் பண்ணார். அசால்ட்டாக அவருடைய ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கிறல, அது கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. அமைதியாக இருங்கள், அமைதி காணுங்க அப்படின்னு சபையையும் அழகாக கொண்டு சென்றார். சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் சொல்லுவோம், ஒரு ஸ்டூடெண்ட்டு குர்ஆனை மனனம் செய்து விட்டால் அவனுக்குள் ஏற்படுகிற அந்த தனிநபர் திறன் மேம்பாட்டு இருக்கு பாருங்களேன், அது அலாதியானது. அவனால் நீட்டையும் நீட்டாக அட்டன் பண்ண முடியும். ஒரு குழந்தை 114 சூறாவை அப்படி சரளமா சொல்லிருச்சா, இந்த குழந்தையால் 1300 சொச்சம் திருக்குறளையும் அழகாக சொல்ல முடியும். அதையும் தாண்டி 6666 திருக்குர்ஆனின் வசனங்களையும் முழுமையாக சொல்லி ஹாஃபிலாக்களாக நம்முடைய மன்பவுல் ஹசனாத்தின் மக்தபு மாணவிகள் அல்லது முல்லா சாஹிப் தோட்ட மஹல்லா பெண்மணிகள் ஹாஃபிலாக்களாக உருவாகும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. எங்களுடைய நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரி வெறும் 2 ஆண்டுகளில் எங்களுடைய மஹல்லா பெண்களுக்கு ஹிஃபுல் பிரிவை துவக்கி 2 ஹாஃபிலா பெண்மணிகளை உருவாக்கி இந்த ஆண்டு நாங்கள் பட்டம் வழங்கி இருக்கிறோம். ஹாஃபிலாக்கள் பசங்க குர்ஆனை மனப்பாடம் பண்றதுக்கு 3-இலிருந்து 5 ஆண்டுகள் வரை தேவைப்படும். ஆனால் பொம்பளை பிள்ளைங்க சீக்கிரமாக மனப்பாடம் பண்ணிருங்க. நம்முடைய மஹல்லாவினுடைய பெண்மணிகள் தங்களுடைய இதயங்களில் முழு குர்ஆனையும் மனனம் செய்தவர்களாக நாம் உருவாக்க முடியும்.
படித்து கொண்டிருக்கிற காலத்திலேயே வெகு சீக்கிரமாய் அவர்களை உருவாக்கலாம். கல்வியிலேயும் உலக கல்வியிலேயும் அவர்கள் திறன்மிக்கவர்களாக இதன் மூலமாக விளங்குவார்கள். நீங்க மக்தபுல அனுப்பி சின்ன சின்னதை மனப்பாடம் பண்ண வச்சு அவங்கள்ட்ட மனன சக்தி, அந்த ஆற்றல், ஒரு பவர். நான் அடிக்கடி மாணவர்கள்ட்ட சொல்லுவோம், எங்களுடைய கல்லூரி மாணவர்கள்ட்ட, ஜிம்முக்கு போறான் ஒரு மாணவன், 10 கிலோ தூக்கி பழகுவான், கஷ்டப்பட்டு தூக்குவான். 15 கிலோ வச்சுப்பாரு மாஸ்டர், அதுவும் கஷ்டப்பட்டு தூக்குவான். 20 கிலோ 50 கிலோவுக்கு வந்துடுவான். அப்புறமா பார்த்தா 100 கிலோவுக்கு வந்துடுவான். அந்த 20 கிலோ ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு தூக்கணும் பாருங்களேன், இப்போ 100 கிலோ தூக்கும்போது அசால்ட்டாக அப்படி தூக்கி போடுவான் அந்த 20 கிலோவை. உண்மைதானே? நான் சொன்ன விஷயம் உண்மைதானே? சில விஷயங்கள் ஒரு பட்டுன்னு விளங்கும், சில விஷயங்கள் பட்டுன்னு விளங்காது, கொஞ்சம் யோசிக்கணும். சில விஷயங்கள் ரொம்பவே யோசிக்கணும். சில விஷயங்கள் ரொம்ப மண்டையை போட்டு அப்படியே கசக்கி மூளையெல்லாம் கசக்கி பிழியணும். நம்முடைய பிள்ளைகள் படிக்கிற பாடங்கள், அது எந்த பாடங்களாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் பாடம், காலேஜ் பாடம், அந்த பாடங்கள்லாம் சில விஷயங்கள் ஹார்டான சப்ஜெக்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை விளங்குறதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க படாத பாடுபட வேண்டியது இருக்கும். ஆனால் படிப்படியாக படிப்படியாக அந்த கஷ்டமான சப்ஜெக்ட் அட்டன் பண்ணுறாங்க. அடுத்த கிளாஸில் அதை விட கஷ்டமான சப்ஜெக்ட், அடுத்த கிளாஸில் அதை விட கஷ்டமான சப்ஜெக்ட், அடுத்த கிளாஸில் அதற்கும் மேலன்னா கீழே அதுக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த கஷ்டமான சப்ஜெக்ட் இருக்கு பாருங்க, ரொம்ப ஈஸியான சப்ஜெக்டாக இருக்கும் அது அவங்களுக்கு. இதுதான் திறன் மேம்பாடு. ஜிம்முல போய் தூக்குன அந்த 100 கிலோவையே இங்கே தூக்க மாட்டாரு. பள்ளி பருவத்தில் அல்லது காலேஜில் என்ன படித்தாரோ அதையே வெளியில் வந்து அவர் சொல்ல போறதில்லை. ஆனால் அவரிடம் ஒரு உடல் வலிமை இருக்கும், அவருடன் ஒரு சிந்தனை ஆற்றல் இருக்கும், அது சமூகத்திற்கு பயன்படும். உங்களுடைய குழந்தைகளை ஆற்றல் மிக்கவர்களாய் உருவாக்க அந்த குழந்தைகளை மக்தபுக்கு அனுப்புங்க. ஹாஃபிலாக்களாக உருவாக்குங்கள், ஆலிம்களாக உருவாக்குங்கள். எங்கோ துலுக்கப்பட்டியிலிருந்து பள்ளப்பட்டி, அவர் துலுக்கப்பட்டி பிறந்தது, பள்ளப்பட்டியில ஓதி மக்துமியாயி எங்க ஊர் சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம், அங்கே தான் ஹசரத்து முதல்ல இமாமா வந்தாங்க. நான் ஏற்கனவே ஒரு நேரத்தில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மக்கள் அழுதுகிட்டே வழி அனுப்புனாங்க. ரொம்ப அவங்க தாப்பனார் பின்னாடி இருக்கிறாங்க. ஹசரத்து பொழுது இதை பார்த்தா சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு கோவம் கூட சங்கடம் கூட படுவாங்க. ரொம்ப கூப்பிட்டு வந்துட்டாங்க தொழிலுக்குன்ட்டு. எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு நல்ல ஆள், மாணவியரை உண்டாக்குற ஒரு மனிதர், அவரை போய் தொழிலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்களேன்னு ஹஜரத்து வருத்தமாக இங்கே சொல்லிக்கிட்டு இருந்தப்ப நான் ஒரு 2-3 தொழில் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ ஏதோ நாமக்கலுக்கு அந்த ஜும்மாவுக்கு போங்க மோலானா, அங்கே போங்க மோலானா. ஏன்னா ஒருத்தருடைய ஆளுமை, ஒரு நல்லாசிரியர் என்பதற்கான அடையாளம் அவருடைய ஆற்றல் அந்த பிள்ளைங்கள்ட்ட வந்துடணும். அந்த கொண்டு போய் பாஸ் பண்றாரு பாருங்க.
அப்புறமா அல்லாஹ்வே பார்த்தான், ஒரு நல்ல மஹல்லாவில் அல்லாஹ் அவரை ஜாயின் பண்ணிட்டான். இந்த மஹல்லாவினுடைய நிலைமைகளும் நாங்கள் நூருல் இஸ்லாத்தினுடைய ஒரு 130 வருட கால தொடர்புள்ள மஹல்லா எங்களுக்கு. எங்கள் இந்த மஹல்லாக்காரர் பஷீர் பாய் அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். முல்லா சாஹிப் தோட்டம் அங்கே எங்களுடைய இடத்துல பல நேரங்களில் இங்கே சின்ன சின்ன நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தா இவ்வளவு கம்பீரமான ஒரு மஸ்ஜித், முன்னாடி இருந்த மஸ்ஜிதும் எங்களுக்கு தெரியும், நான் வந்திருக்கிறேன். இவ்வளவு அழகான கட்டமைப்பு, அழகான உருவாக்கம். நாங்கள் இதோட முடிச்சிடணும்னு நினைக்கல, இது இன்னும் வளரணும். முல்லா சாஹிப் தோட்டம் தமிழகத்திற்கல்ல உலகத்திற்கு சிறந்த வழிகாட்டிகளை உருவாக்கி அனுப்புகிற மஹல்லாவை நீங்கள் இந்த மஹல்லா விளங்க வேண்டும். எங்க ஊர்ல வந்து ஒர்க் பண்ணாரே திண்டுக்கல் மாவட்டம் சித்தரேவு, அதுக்கு பேரு சித்தரேவு சிற்றூர்னு பேரு. ஆனா மொத்தத்துக்கே 250ல இருந்து 300 குடும்பங்கள். அங்கு உருவான உலமாக்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 300க்கும் மேற்பட்ட உலமாக்கள், 100க்கும் மேற்பட்ட ஹாஃபீஸ்கள். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்பான், வீட்டிற்கு ஒரு ஆலிம்களை வார்த்தெடுத்தது அந்த ஊர். தஞ்சாவூரின் கும்பகோணம் மயிலாடுதுறை பகுதியில் மாத்திரம் அந்த சரௌண்டிங்ல 120க்கும் மேற்பட்ட உலமாக்கள் அந்த ஊரை சேர்ந்தவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழிகாட்டிகளாய் நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்கி அனுப்ப வேண்டும். நான் கடைசியா ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறேன். எங்களுடைய கல்லூரியில சில மாணவர்கள் சில நேரங்களில் டென்ஷன் பண்ணிடுவாங்க. அஜர் சொல்றாருல, சில நேரங்களில் டென்ஷன் அவர் அந்த நாங்கள் பேசிக்கிட்டோம், சாது அஜர்த்து சாது, சில நேரங்களில் மிரண்டுறோம், அடிதான் டென்ஷன் பண்ணிடுவாங்க மாணவர்கள். சில நேரங்களில் டென்ஷன் பண்ணிடுவாங்க. ஒரு மாணவர் அப்படி டென்ஷன் பண்ணிட்டார், என்னடா இவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறியே, நீ யாரா வரப்போற தெரியுமா? மெஹராபில் நின்றுபார், மெஹராபில் நின்றுபார், எனக்கு பின்னாடி ஒரு 500 பேர் இருக்கிறாங்க, 1000 பேர் இருக்கிறார்கள் என்று காலரை தூக்கி விட்டுக் கொள்ளுகிற பொறுப்பல்ல அது. ஏராளமான வேதனைகள், ரணங்கள், கஷ்டங்கள், ஏச்சு பேச்சுக்கள், விமர்சனங்கள், வறுமை, வெறுமை, இன்பம் துன்பம் சகலமும் கலந்த ஒரு மஹல்லாவின் லீடர் நீ. மஹல்லா மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ல வேண்டிய லீடர், வழிகாட்டி நீ. நீ எப்படி உருவாகணும்? உன்கிட்ட திறமை இல்லைண்டா நீ எப்படி சமூகத்தை நீ வழி நடத்துவ?
என்று அந்த மாணவருக்கு நான் கூறியதை இங்கு நான் நினைவுபடுத்துகிறேன். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய குடும்பத்தின் மிகச்சிறந்த தலைவர்களாய் இல்லை, நாங்கள் அப்படி எதிர்பார்க்கல, சமூகத்தின் தலைவர்களாய் உங்களுடைய பிள்ளைகள் வர வேண்டும். ஒவ்வொரு தாயும் நினைக்கணும், ஏன் பிள்ளைய என் குடும்பத்துக்கு நிறைய சம்பாரிச்சு போடுற நல்ல குடும்ப தலைவனா நான் உருவாக்குவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சமூகத்திற்கு வழிகாட்டுகிற மிக சிறந்த ஒரு தலைவனாய் நான் உருவாக்குவேன் என்று நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை நீங்க நேர்ந்து கொள்ளுங்கள், நீயத் செய்து கொள்ளுங்கள். என் பிள்ளைய நான் சமூகத்துக்கு அர்ப்பணிக்கிறேன். உங்க பிள்ளைங்களை நீங்க உயர்கல்வி படிக்க வைக்கலாம். 50,000, 1 லட்சம், 2 லட்சம், ஏன் 3 லட்சம் கூட சம்பளம் வாங்கலாம், ஆகட்டும். ஆனா அதையெல்லாம் விட அவர் எவ்வளவு வாங்கினாலும் சரி, அவர் அம்பானியினுடைய அல்லது அதானியினுடைய லேபர் தானே. அவரை யாரையாவது லீடர்னு சொல்லுவாங்களா? இல்லை, அவர் லேபர் தான். அவர் சம்பளம் வாங்கட்டும் 3 லட்சம், ஆனால் அவர் லேபர். ஆனால் ஒரு ஓதி முடிச்சுட்டு ஒரு மஹல்லாவுக்கு இமாமா வந்துடுறார், அவர் லேபர் அல்ல, அப்புறம் லீடர். அவர் லீடர், சமூகத்தை வழி நடத்துகிறார், ஒழுக்க மாண்புகளை சொல்லித் தருகிறார், நல்ல வழியில் பயணிக்க செய்கிறார், மஹல்லாவாசிகளுக்கு தேவையான சகல விஷயங்களையும் முன்னெடுக்கிறார். பள்ளிவாசல்களில் அத்தனையும் செய்யப்படுகிறது. மஸ்ஜித் சேவை குழு இங்கு நடக்குதுங்கல்ல, மஹல்லாவினுடைய மக்கள் நிலை கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்ல, எவ்வளவு பேர் இருக்கிறோம் என்பதை தாண்டி அவ்வளவு பேர் எப்படி இருக்கிறோம், வசதியில் இருப்பவர்கள் யார், வறுமையில் இருப்பவர்கள் யார், குடும்பத்தை வழிநடத்த வழியில்லாதவர்கள் யார், கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படுகிறது. உடல் நலம் பாதிக்கப்பட்டால், பெருநோய்களால் தாக்கப்பட்டால் 3 லட்சம் 5 லட்சம் ஆகிற செலவுகள் அவைகளெல்லாம் மஸ்ஜிது சேவை குழுக்களின் மூலமாய் போகிற போது அந்த காப்பீடுகள் அது இது இது போன்றவைகளை மாத்திரமே வாங்கி கொண்டு வெறும் 10,000 20,000த்திற்குள் ஹார்ட் ஆபரேஷன் வரை செய்யப்படுகிறது. இதெல்லாம் அந்த மஹல்லாவில் முன்னெடுக்கப்படுகிற மகத்தான சேவைகள். உங்களுடைய பிள்ளைகள் ஆலிம்களாக நாளை உருவானால், உங்களுடைய பிள்ளைகள் ஹாஃபீஸ்களாக நாளை உருவானால், அவர்கள் லேபர்கள் அல்ல, அதனால தான் இந்த உலகத்தில் எல்லா அமைப்புகளும் ஸ்ட்ரைக் பண்ணுது. பார்த்துருக்கிறீங்களா? லாரி உரிமையாளர்கள் சங்கம் இருக்கு, திடீர்னு ஸ்ட்ரைக் பண்ணிடுவான், கேஸுக்கு ஒரே தட்டுப்பாடு, லாரி ஸ்ட்ரைக்குமா. முடி திருத்துறவங்க கூட ஸ்ட்ரைக் பண்றான். எல்லாமே ஸ்ட்ரைக்கு. எந்த ஊர்லயாவது எங்கேயாவது இமாம்கள் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறாங்களா? முத்தவலி சாப், எதோ எங்க மஹல்லா இமாம் உங்க இடத்துக்கு வந்திருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. மஹல்லா இமாம் உங்க பள்ளிவாச அஜரத்தை பார்க்கத்தான் அடிக்கடி வந்துகிட்டு இருப்பாரு, ஆளவே காணா, ஜும்மாவுக்கு ஆளவே காணா, என்னன்னு தெரியலங்க. எங்க மஹல்லா இமாமையும் காணா. ஒரு ஏதோ ஒரு ஃபோன் வருதுன்னு ஃபோன் கால் அட்டன் பண்றாரு, ஏதோ இன்னொரு பள்ளிவாசல் முகமதுபுரா பள்ளிவாசலினுடைய இமாமையும் காணாமா. இப்ப எல்லா இமாம்களும் கலெக்டர் ஆபீஸுக்கு முன்னாடி இருக்காங்களாம். எல்லாம் தங்களுடைய சம்பள உயர்வை வேண்டி போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு என்னைக்காவது எந்த ஊர்லயாவது ஸ்ட்ரைக் நடந்திருக்குங்களா? இல்லை, கிடையாது. ஜமாத்துல் உலமான்னு ஒரு அமைப்பு இருக்கு. இந்தியா முழுக்க ஜமியத்துல் உலமான்னு ஒரு அமைப்பு இருக்கு. நான் இதோடு முடிக்கிறேன், பிள்ளைங்களுக்கு பரிசு வழங்குறது தான் முக்கியம். அதனுடைய தீர்மானங்கள் என்னவா இருக்கும் தெரியுங்களா? எல்லா அமைப்புகளுடைய தீர்மானமும் அவங்களுடைய முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்படும். நான் இங்கே மட்டும் அது இருக்காது. இவங்களும் ஜமாத்துல் உலமா ஒன்று கூடுவாங்க, என்ன பேசுவாங்க? ரம்ஜான் நெருங்கிருச்சு, மக்களுக்கு நோன்பு சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், நோன்பு சம்பந்தமான மசாயில் அரங்கம் போடணும், இந்த சேலம் பகுதியில் எந்த எந்த இடத்துல நடத்தலாம், ரம்ஜான் மாதம் முடிஞ்சிருச்சு, பக்ரீத் வந்துருச்சு, குர்பானி சம்பந்தமான மசாயில்களை மக்களுக்கு சொல்லணும், குர்பானி கொடுப்பதனுடைய அவசியத்தை பற்றி பேச வைக்கணும், மீலாது விழா வந்துருச்சு, ரசூலுல்லாவுடைய மகிமையும் மாண்பையும் அங்கங்கே பேசணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும், அவங்களுடைய கோரிக்கை இருக்காது. நாங்கள் ஓதிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு அசர் சும்மா கிண்டலாக சொல்லுவாங்க, ஒரு பள்ளிவாசலில் உள்ள இமாமு லுகர் நேரம், ஆமாம் அந்த இதோட முடிச்சிடுறேன். லுகர் நேரம் ரெண்டாவது ரக்காத்து சஜதாவில் ரொம்ப நேரமாச்சு, இமாம் எந்திரிக்கவே காணாம், இமாம் எந்திரிக்கவே காணாம். ஒருத்தர் மெதுவாக தலையை தூக்கி பார்த்தாரா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இமாம் எந்திரிக்கவே காணாம். பார்த்தா அந்த மெஹராப் இருக்கும்ல, பெண்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, மெஹராப் இமாம் தொழு வைக்கிற இடம் காலியா இருக்கு, அஜர்த்தை காணாம். ஒரு ஆள் சவுண்டு போட்டாரு, டேய் அஜர்த்தையே காணாமடா, எல்லாரும் எந்திரிக்கடான்ட்டு. எல்லாரும் எந்திரிச்சாங்க தொழுகையாளிகள்லாம். வேகமா பார்த்தா அஜர்த்து பஸ் ஸ்டாண்டுக்கு அவர் பேக்க பைய தூக்கி போட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வேகமா நடந்துக்கிட்டு இருக்காரு. அஜர்த்து என்ன நீங்க வாட்டுக்கு இடையில ரெண்டரை காத்துல வந்துட்டீங்கன்ட்டு, நீ கொடுக்குற சம்பளத்துக்கு இதுவே அதிகம், போங்கடா மிச்சத்தை நீங்க இதில் வச்சுக்கங்கண்டா.
கிண்டலா மட்டும்தான் சொல்ல முடியும். உண்மையில எந்த ஊர்லயாவது இப்படி யாராவது ஊதியத்துக்கு ஏற்ற எங்களுக்கு தகுந்த வேலைக்கு தக்கவாறு ஊதியம் கொடுங்கள் என்று போராடுகிற அமைப்பு கிடையாது. அல்லது ஊதியத்துக்கு தக்கவாறு தான் உழைப்போம் என்று சொல்லுகிறவர்கள் கிடையாது. சமூகத்திற்காக சேவை செய்யறவங்க. உங்களுடைய பிள்ளைகளை சமூகத்தின் வழிகாட்டிகளாய் நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அனுப்புங்க, மதரசாக்களுக்கு அனுப்புங்க. வெறுமன மக்தப் மதரசாவை தாண்டி அரபு கல்லூரிகள், ஹிஃப்ஸ் மதரசாக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த மன்பவுல் ஹசனாத்திலிருந்து பயின்ற நம்முடைய குழந்தைகள் அடுத்த ஆண்டுகள்லாம் ஹிஃப்ஸ் மதரசாக்கள் இருக்கணும், ஆலிம்க்கு படிக்கணும். அவர்கள் சமூகத்தை வழிநடத்துகிற லீடர்களாய் வந்து சமூகத்திற்காக அவர்கள் பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை நீங்க, உங்களுக்கு இல்லை, பிள்ளைகளுக்கு அல்ல, நீங்க நாளைக்கு மறுமையில் பெரிய சிம்மாசனத்தில் அமர வைக்கப்பட்டு சூரிய ஒளியை விட மிகச் சிறந்த ஒளி இலங்குகிற கிரீடம் அணிவிக்கப்படும் உங்களுக்கு என்றால் அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும், மாண்பு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால ஒவ்வொரு தாயும் மனசுல நினைங்க, என் பிள்ளைய நான் ஹிதாயத்துல்லா ஹஜ்ரத் மாதிரி நான் மாற்றுவேன், சமூகத்திற்காக உழைக்கிற அந்த பிள்ளைகளை நாம் உருவாக்குவேன். கட்டாயமா தேவை தாய்மார்களே, கட்டாயமா தேவை. இன்னைக்கு உலகம் போய் கொண்டிருக்கிற போக்கு இருக்கா இல்லையா? கரணம் தப்பினால் மரணம், உயிரை அல்ல ஒழுக்கத்தை இழந்துவிடும் மிக மோசமான காலத்தில் இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளையும் பாவத்திலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும், சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் லீடர்களை நிறைய உருவாக்கணும். சைத்தான்கள் அல்லது சைத்தானிய பட்டாளங்கள் ரொம்ப வேகமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, தெரியுங்க? ரொம்ப வேகமா வேலை செய்து இளைஞர்களிடத்தில் போதை பழக்கத்தை பழக்கப்படுத்துவதில் அவர்களுக்கு பல்லாயிரம் கோடிகள் போய் சேருகிறது. ஆனால் நம்முடைய குடும்பங்கள் கண்ணீரில் மிதக்கிறது. அதற்கு பின்னால் அந்த பேராசைக்கார ஆதிக்க சக்திகளின் பங்கு. இளைஞர்கள்ட்ட போதை பழக்கத்தை உண்டாக்குறான். வெறும் 100 100 ரூபாய்க்கு போதை பொருளை கொடுக்குறான், அப்புறமா 500 ரூபாய் ஆக்கிறான். வசதி உள்ளவன் வீட்டில் திருடிட்டாவது வாங்கி சாப்பிட்டுறான். வசதி இல்லாதவன் எனக்கு ஒன்று கொடு, எனக்கு ஒன்று கொடுன்னு கெஞ்சுறான். 10 போதை பொருளை கையில் கொடுத்து 9 அணி வித்து காசை என்கிட்ட கொடுத்துரு, ஒன்று உனக்கு ஃப்ரீன்னா.
போத பழக்கத்துக்கு நம்முடைய இளைஞர்களை அடிமையாக்குவதை தாண்டி அவர்களை மார்க்கெட்டிங் மேனாக, சேல்ஸ்மேன்களாகவும் மாற்றுகிற மிக கொடூரமான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான குழந்தைகள் தங்களுடைய குழந்தைகளை அல்லது தங்களுடைய பிள்ளைகளை, இளைஞர்களை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த சைத்தானிய பட்டாணங்கள் செய்கிற வேலை அது. அவற்றுக்கு எதிராய் எதிர்வினை ஆற்ற வேண்டிய கடமை சமூகத்திற்கு இருக்கிறது. இப்படிப்பட்ட லீடர்களை நாம் உருவாக்க தவறினால் நம்முடைய எல்லா பிள்ளைகளையும் அந்த சைத்தானிய பட்டாளங்கள் அழிச்சிரும் அப்படிங்கிறத சிந்தனையோட நினைத்து பாருங்கள். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை சமூகத்திற்கு நீங்கள் அர்ப்பணித்தால் அல்லாஹ் உங்களுக்கு நாளை மறுமையில் அளிக்கிற அந்த கண்ணியத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த உலகத்தில் வெறும் 10,000 அல்லது 15,000 மாத்திரமே சம்பளம் வாங்கலாம். ஆனா 1 லட்சம் 2 லட்சம் சம்பளம் வாங்குறவங்களை விட மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய பிள்ளைங்க நிச்சயமாக வாழ்வார்கள். ஏராளமான குடும்பவியல் நீதிமன்றங்களை நோக்கி அணிவகுப்பவர்களாய் படித்த பட்டதாரிகள் இருக்கிறார்கள். எந்த ஊர்லையாவது ரொம்ப ரேரு, 99% ஆலிம்கள் விவாகரத்து இல்லை, மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ்றாங்க, எல்லா கொடுப்பணிகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பிள்ளைகள் இந்த உலகத்திலேயும் நல்ல விதமாய் வாழ்வார்கள், மறுமையிலும் நல்ல விதமாய் வாழ்வார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த சபையை பொருந்திக் கொள்வானாக, இதில் பங்காற்றிய பிள்ளை செல்வங்களை பொருந்திக் கொள்வானாக, இதற்காக உழைத்த ஆசிரியரையும் இதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் ஒத்துழைப்பும் வழங்கிய நிர்வாக பெருமக்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த மஹல்லாவிலிருந்து ஏராளமான ஆபீஸுகள், இந்த மஹல்லாவிலிருந்து ஆலிம்கள் உருவாக இறைவன் இப்பொழுதிருந்தே அதனுடைய முதல் மாணவர் இந்த ஆண்டிலிருந்து நம்ம இதுக்கு முன்னாடி யாரும் ஓத சில பேர் போயிருக்கிறாங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து நிறைய ஹாஃபிஸுகள் ஆலிம்கள் உருவாகணும். பெண் ஹாஃபிலாக்கள் உருவாகுவதில் நிர்வாகம் இன்ஷா அல்லாஹ் கவனம் எடுத்தால் 2 ஆண்டுகளில் பெண் ஹாஃபிஸாக்கள் பலரும் ஹாஃபிஸாக ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அருளையும் தன்னுடைய எல்லா விதமான ஹைர் பரக்கத்திலையும் இந்த மஹல்லாவாசிகளுக்கு வழங்க வேண்டுமாய் நான் நிறைவாக துவா செய்து விடைபெறுகிறேன். வாஹுர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.